அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னா, எனக்கு உள்ள காரியத்தெலாம் ஏன் அவரால் சால்வ் பண்ண முடியலன்னா, சிலது நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவ முழுமையாக நம்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறை இருக்காது. நீங்கள் ஆப்ஷனல் தேட வேண்டிய அவசியமே இல்லை. என் நிம்மதிக்காக, என்னுடைய இளைப்பாறுதலுக்காக, என்னுடைய சுகத்துக்காக நான் இதெல்லாம் வெளியில் போய் தேடணும் அவசியம் இல்லை. ஆமென். சிந்திங்க. இயேசு கிறிஸ்து மெய்யான கடவுள்னா அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னா, எனக்கு உள்ள காரியத்தெலாம் ஏன் அவரால் சால்வ் பண்ண முடியலன்னா, சிலது நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பழக்கத்தை நான் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால தான் அது தீர்வு வரல. புகை ஊதுனோம், ஊதுனா தான் எனக்கு நிம்மதி அப்படின்னா நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு அதை தூக்கி சொல்லுங்கள், இது எனக்கு தேவையில்லை, இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு இது நான் கையை கழுவுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், குப்பையில் போடுங்க, மாற்றம் நடக்கும். ரைட் ரைட். எதெல்லாம் உங்களுக்கு ஆண்டவரை தவிர்த்து ஆப்ஷனலாக ஒன்று தேவைப்படுதோ அதெல்லாம் விட்டு கொடுத்து பாருங்க. விட்டுருங்க, அவருக்காக விட்டு பாருங்க. அப்போ தான் அவர் யாருன்னு உங்களுக்கு விளங்கும். இல்லைன்னா வெறும் மதம். இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்தவ மதத்துடைய தலைவர், கடவுள். அந்த மதத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படுவீங்க. புரியுதா? புரியுதா? நான் நிஜத்தை சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையில் நிறையா காரியங்களை நம்ம விட்டு கொடுக்காம பிடிச்சி வச்சுக்கிட்டனால தான் அங்கே நமக்கு விடுதலை வரல, அங்கே நமக்கு சுகம் வரல, அங்கே நமக்கு தெளிவு வரல. ஏமேன் ஏமேன். வேணாம், ஏமேன் வேணாம், எனக்கு புரியுது, கடுப்பில் இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு புரியுது. ஆமாவா? நான் அன்போடு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நிச்சயமாக விடுதலையை கொடுக்கணும், சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கணும். இதெல்லாம் இல்லாமல் நான் வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை நான் வாழ முடியுமா? முடியும்.